அக்ஷய திருதி அன்னைக்கு ஏதாவது ஒன்று பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினச்சிட்டு வீட்டில் நெல்லிக்காயில் விளக்கு போட்டு சாமி கும்பிட்டுட்டு முகப்பேரில் இருக்கிற கல்யாண் ஜுவல்லர்ஸ்க்கு வந்து அங்கே என்னோடய பழைய மூக்குத்தியை கொடுத்துட்டு புது மூக்குத்தி வைர மூக்குத்தி வாங்க வந்தேன். அங்கே இருக்கிற ஸ்டாஃப் என்ன அன்பாக உபசரித்து அங்கே இருக்கிற நகையெல்லாம் பார்த்துட்டு அதில் ஒரு சின்ன மூக்குத்தி வைர மூக்குத்தியை வாங்கினேன். ஸோ அதை நீங்கள் பேக் பண்ணுறதை பார்த்துருப்பீங்க. அந்த அன்னைக்கு அக்ஷய திருதி அன்னைக்கு அந்த வைர மூக்குத்தியை வாங்கி அவங்க ப்ளஸ் பண்ணி கொடுத்தாங்க. அப்புறம் அந்த கல்யாண் ஜுவல்லர்ஸில் இருக்கிற அந்த பிள்ளையார்கிட்ட வச்சு வணங்கி அதுக்கப்புறம் அங்கேருந்து நான் வீட்டுக்கு புறப்பட்டேன். வீட்டுக்கு புறப்படுற போகிற வழியில் ஒரு 2 பேருக்கு நான் அன்னதானம் பண்ணேன். பட் அன்னதானத்தில் எனக்கு ஃபோட்டோ எடுத்து போடுறதுக்கு விருப்பம் இல்லை. அப்புறமா பார்த்திங்கன்னா ஈவினிங்கில் வந்து தாம்பரம் அடுத்த மாம்பாக்கம்ல இருக்கிற வராகி கோவில், அதாவது இந்த அம்மா வந்து அத்தி வராகி அப்படின்னு சொல்கிறாங்க. அத்தி மரத்தில் அத்தி வரதர் கேள்விப்பட்டிருக்கோம், காஞ்சிபுரத்தில் இருக்கிற அத்தி வரதர் கேள்விப்பட்டிருக்கோம். இந்த அம்மா அத்தி மரத்தாலான செய்யப்பட்ட ஒரு வராகி தேவி. ரொம்ப அழகாக இருந்தாங்க. ரொம்ப அப்படி எனக்கு மெய் சிலிர்த்துருச்சு. அங்கே உள்ளே போகும்போது அந்த ஆரத்தி காமிக்கும் போது அவ்வளோ அழகாக அந்த அம்மா கண்ணை பார்க்கும்போது இன்னமும் நம்மளே பார்க்குற மாதிரி உண்மையிலே எனக்கு மெய் சிலிர்த்து. அப்புறம் அங்கே இருந்த வராகி உபாசகர் வந்து எங்ககிட்ட பேசினார்.
BAGYARAGASIYAM viewers எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு எபிசோட்ல நம்ம பார்க்க இருக்கிறது ஸ்ரீ வாராகி அம்மன். இந்த வாராகி அம்மனை பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாருமே ரொம்பவும் வழிபாடு செய்றாங்க. ரொம்ப மந்திர சக்தி வாய்ந்த தெய்வம், கண்கண்ட தெய்வம், இது எல்லாருக்குமே தெரிஞ்சது. இந்த வாராகி இந்த கோவில்ல பிரதிஷ்டாபனம் பண்ணி இங்க நிறைய பக்தர்கள் வந்து இந்த அக்ஷய திருதி அன்னைக்கு கும்பிட்டுட்டு வழிபட்டு வராங்க. அதோடு இல்லாம இந்த கோவிலுக்கு கும்பாபிஷேகம் வருகின்ற ஜூன் 2ஆம் தேதி இருக்குது. ஸோ இந்த கோவிலுடைய மகிமைகள், அதோடு இல்லாம இந்த வாராகி தெய்வத்தை பத்தி, அந்த அம்மாவுடைய சிறப்புகளை பத்தி சொல்றதுக்காகவே நம்ம கிட்ட வாராகி உபாசகர் சுவாமி சுந்தர குருஜி அவங்க இருக்காங்க. அவங்க கிட்ட பேசி நம்ம அந்த வாராகி அம்மனுடைய சிறப்புகளை தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சுவாமி.
நமஸ்காரம்மா.
உங்களை சந்திச்சது ரொம்ப சந்தோஷம் சுவாமி. இன்னைக்கு அக்ஷய திருதி அன்னைக்கு உங்களை இந்த கோவிலில் பார்க்கறதே எனக்கு ரொம்ப விசேஷமா இருக்கு. ஸோ இந்த வாராகி அம்மனுடைய மகிமைகளை பத்தி சொல்லுங்க சுவாமிஜி.
வாராகி அம்மனுடைய மகிமை எப்படிப்பட்டதுன்னா, உங்களை மாதிரி கள்ளமில்லாத குழந்தைகளை எல்லாம் பார்க்கக்கூடிய வாய்ப்பு அம்மா கொடுத்துருக்காங்கன்னா அப்போ அவங்க எவ்வளோ மகிமை வாய்ந்தவ தெரிஞ்சுக்கணும். இன்றைக்கி நமது ஹிந்து தர்மம் எத்தனையோ சவால்களுக்கு நடுவில் இந்த ஆலயங்கள், பூஜைகள், அறப்பணிகள், அன்னதானங்கள், நல்ல சத்காரியங்கள் எல்லாம் நடக்குது அப்படின்னா ஒரு வழி வழியாக இருக்கக்கூடிய மடங்களாலோ ஆதீனங்களாலோ இல்லாட்டி பெரிய துறவி மடங்களாலோ நடக்காதது உங்களை மாதிரி குழந்தைகள் இதெல்லாம் எடுத்து போய் 10 பேர்கிட்ட சொல்கிறதுக்கு எவ்வளோ தூரத்தில் இருந்து வந்து எந்த விதமான நோக்கம் இல்லாமல் அம்மாவுடைய பெருமையும் பக்தர்கள் நல்லா இருக்கணுங்கிற ஒரு நல்ல நோக்கத்தில் பண்ணுறீங்கல்ல, உங்களை மாதிரி நல்லவர்களெல்லாம் கொடுக்கறது, உங்களை மாதிரி நல்ல மனிதர்களை வாராது வந்த மாமணியாய் மழையாய் வந்த உங்களுக்கு பாலைவனத்தில் ஒரு மழை வந்தால் எவ்வளோ நல்ல விஷயம். வேறு உங்களை மாதிரி நல்லவர்களெல்லாம் வாராகி கொடுத்தனாலே இந்த இடத்துல அவ எவ்வளோ மகிமையாக இருக்கா தெரிஞ்சுக்கலாம். வாராகி வந்து 2002 தான் எனக்கு அவங்க காட்சி கொடுத்து ஆட்சிப்படுத்தினாங்க. அப்போ வந்து நான் துபாயில் வந்து ஒரு பெரிய ஒரு டமாஸ்னு ஒரு பெரிய நகர், பெரிய பெரிய ஜுவல்லரி, ஒரு 700 ஸ்டோர்ஸ் கிட்ட இருக்கு. அதில் ஒரு 50-60 ஸ்டோர்ஸ் போல் நான் ஏசிஎம்மாக இருந்தேன். காலையில் போனால் நைட்டு வரைக்கும் இப்படி வேலை வேலை அடிக்டட், வேலை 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 ரொம்ப அடிக்டடாக இருப்பேன் நான். எனக்கு வேறு எந்த புறச்சிந்தனை கிடையாது. சாமி, கோவில், பூஜை எதுவும் தெரியாது. வேலை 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 வேலை. அப்படி இருக்கும் பொழுது ஒரு வாட்டி எதேச்சியாக வராகி அம்மா வந்து நம்மளை காட்சி கொடுத்தாங்க. இதில் துபாயில் என்னென்ன உங்களுக்கு தெரியும், முஸ்லீம் கண்ட்ரியில் அங்கே பிக்ஸு பெட் அனிமலாக கூட வளர்க்க முடியாது. எங்கேயுமே நீங்கள் அவங்க வழிபாட்டு முறை முறை பிக்குங்கிறத நீங்கள் பார்க்கவே முடியாது.
ஆமா, கண்டிப்பா.
அந்த இடத்துல இவங்க எப்படி இருந்து வந்தாங்கன்னு தெரியல. அதுக்கப்புறம் எனக்கு அங்கே இருக்க முடியல. அங்கேயே இருந்தாகணும், அந்த பணம் செழிப்புலேயே இருந்தாகணும் பார்த்தேன்னா for no rhymes and reason நான் பேப்பரை தூக்கி போட்டேன். நான் இருக்க மாட்டேன்.
ஓ.
கம்பெனி என்ன சொல்லிட்டாங்கன்னா, நீங்கள் இந்தியாவில் போய் பார்த்துக்கங்கன்னா, இந்தியாவில் இருந்து எங்களுக்கு ஒரு ஆப்ரேஷன் இருந்தது ஏர்போர்ட்டில், அது பார்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் சீ போர்ட், ஏர்போர்ட், இங்கேயே ரொம்ப நல்லா இருந்தேன். But there was a big hollow within me. Touchwood பணம் நிறைய இருந்தது, ஃபேமிலி இருந்தது, எல்லாமே இருந்தது. ஆனால் எதை தேடி அலையிறேன்னு தெரியாது. ஒரு விதவிதமான சாப்பாடு இருக்குது, ஆனால் அவன் சுகர் உடம்பா இருந்தால் அவனால் என்ன சாப்பிட முடியும்?
ஆமா.
அவன் 100 இட்லி சாப்பிட அவனுக்கு வசதி இருக்கும். ஆனால் ஒரு இட்லி மேலே சாப்பிட்டா அவன் ஆள் காலி ஆகிடுவான். அப்புறம் அவனை அதே மாதிரி என்னை சுற்றி இருந்த பணமும், என்னை சுற்றி இருந்த மனிதர்களும், என்னை சுற்றி இருந்த வசதியும், என்னை சுற்றி இருந்த வாழ்க்கையும் அது எந்த விதத்திலையும் என்னை சலனப்படுத்தவில்லை. அது பின்னாடி ஓடின காலங்கள் எல்லாம் போய் ஓஞ்சு போயிடுது. இது ஒரு ஸ்டாண்டர்டுன்னு எதை நினைச்சேனோ அது எல்லாமே போயின்னு போச்சு. அப்புறம் எதை தான் தேடுறோம்னு தெரிஞ்சதுக்கப்புறம் இந்த வாராகி என் கனவுல வந்தது. சேகர்னு ஒருத்தர் அதை உருவகப்படுத்தி அது ஒரு பெரிய படமாக வரைஞ்சி தந்தார். அப்புறம் வேலையை விட்டுட்டு அப்படியே ஃபுல்லாக வாராகின்னு உட்காந்துட்டேன் நான். உட்காந்து உட்காந்து பண்ணும் பொழுது அதுக்கப்புறம் வாராகி வந்து, நீ எனக்கு அப்புறமும் பக்தர்களுக்கு நல்ல விதமாக பண்ண, நீயா வழிபாடு பண்ணால் நான் ஒத்துக்க மாட்டேன். எனக்கு அப்புறம் நான் நீ அந்த மண்ணில் வந்ததுக்கு அடையாளமாக என்னை இந்த மண்ணில் வச்சுட்டு போகணும் உத்தரவு கொடுத்தாங்க. அப்போ தான் அத்திவாராகியை கொடுத்தாங்கன்னு. இந்த அத்திவாராகி 300 வருஷம் பழமையான மரம், ஜவ்வாது ஹில்ஸ்லேருந்து கொண்டு வந்து பண்ணது. இவகிட்ட ஆயுதம் கிடையாது. இவகிட்ட இருக்க ஒரே ஆயுதம் அன்பு, கருணை, காருண்யம். ஆயுதமே இல்லாத வாராகி நம்ம இந்தியாவிலே இது ஒன்று தான். இவங்ககிட்ட என்ன ஆயுதம் இருக்குது பாருங்க.
ஆமா.
தாமரை, அது இச்சாசக்தி லக்ஷ்மி.
கையில ஒரு ஓலை வச்சிருக்காங்க.
ஓலைச்சுவடி, அது வந்து ஞானசக்தி சரஸ்வதி கல்வி. அபயஹஸ்தம் பார்வதி, வரஹஸ்தம் வாராகி.
ம்.
இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி மூணுமே இருக்கு. அந்த கீழே மான் இருக்குல்ல, அது எதுக்கு உருவப்படுத்திருக்கோம்னா, அடர்ந்த கானகத்திலே இருக்கக்கூடிய மருண்ட மானாக நாம் இருக்கிறோம்.
ஆமா சாமி. ம்.
மருண்ட மானை வேட்டையாடுவதற்கு எல்லா விலங்கும் துடிக்கும். அது நரியாகட்டும், புலியாகட்டும், பாம்பாகட்டும், சிங்கமாகட்டும், இதை சாப்பிட்டா ஒரு வாரத்துக்கு நம்ம கவலை இல்லையேன்னு பார்ப்போம். அந்த மாதிரி மான் தான் நம்ம. பசப்பு வார்த்தைகளாலும் பாசாங்கு மனிதர்களாலும் நாம் வீழ்த்தப்படுவோம். எங்கெங்கெல்லாம் போனால் அவன் அதிக வட்டி கொடுக்குறான், அது பண்ணுறான், இவன் பண்ணுறான்னு எவ்வளோ பேர் போகிறாங்க. கரெக்டாக? ஸோ இதுவும் காடு தான். இந்த காட்டில் எந்த வன விலங்கு, எந்த வஞ்சக விலங்கு நம்மளை வேட்டையாடும் தெரியாது. மானுக்கு அதை எதிர்த்து போராடுற அளவுக்கு அறிவோ உடம்புல வலு தெம்போ இல்லை.
தெம்பு இல்லை.
அம்மா என்ன சொல்கிறாங்க, பக்கத்தில் வச்சுருக்காங்க.
ம்.
எங்கேயுமே வாகனம் மேலே தெய்வம் உட்காரும். கரெக்டா?
ஆமா,
இதை வாகனமாக இல்லாமல் தன்கிட்ட எவ்வளோ அரவணைப்பாக வச்சுருக்காங்க பாருங்க.
அன்பா அன்பா வச்சிருக்கா மாதிரி இருக்கு.
இது குறியீடு.
ஓகே.
இந்த மான் தான் ஆண், இந்த மான் தான் பெண், இந்த மான் தான் குழந்தை, இந்த மான் தான் அலி.
ஓ,
மனித பிறப்பு எல்லாமே irrespective of the caste, creed, gender, religion, linguistic or any class, எந்த டிஃப்ரென்ஸ் இல்லாமல் நம்ம எல்லாருமே தான் இந்த மான். அவளை சரணாகதி அடைஞ்சிட்டா நமக்கு
எல்லாமே ஆக்சுவலாக வந்து ஃபர்ஸ்டெல்லாம் ஜூன் 2 கும்பாபிஷேகம், ஜூலை 2 இங்க இருக்கிற வாராகிக்கு பிறந்த ஜென்மதினம்.
8 வாராகி பர்த்டே ஆயிடுங்க. ஆமாம், அது எப்படி பிறந்த ஜென்மதினம் ஆஷாட நவராத்திரியிலே வளர்ப்பிறை பஞ்சமியிலே ஆயில்ய நட்சத்திரத்திலே வாராகி அம்மா அவதரிச்சாங்க.
ம்.
ஸோ அதை வந்து நம்ம இங்கே எப்படி கொண்டாடுறோமோ இதை விட்டா சௌரசின்னு ஒடிசாவில் இருக்காது. ரெண்டே இடம் தான் கொண்டாடப்படும், வேற எங்கேயும் இல்லை. போன வாட்டி 20 கிலோ கேக்கு, இந்த வாட்டி எப்படி ஒரு 50 கிலோ கேக் ஆர்டர் பண்ண போகிறேன். எல்லாம் எக்லெஸ் கேக்.
அம்மான்னாங்க, ஒரு குழந்தையா பாவிக்கணும்னாங்க. அன்பே உருவானவள் தான் வராகின்னு ரொம்ப அழகா சுவாமி சொன்னாங்க. இந்த கோவிலை பத்தின அட்ரஸ் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன். நீங்க இந்த கோவிலுக்கு கும்பாபிஷேகத்துக்கு உங்களால முடிஞ்ச உதவி பண்ணி இந்த கோவிலை மேம்படுத்தணும்னு நான் கேட்டுக்கிறேன். எல்லாரும் நல்லபடியா இருக்கணும். வாழ்க வளமுடன்.
லோகா சமஸ்தா சுகினோ பவந்தோ, சர்வே பவந்து சுகினக, சர்வே சந்து நிராமயா, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கச்சித் துக்கமாத் பவே. உலகத்தில் எல்லா உயிர்களும் இன்புற்று நன்றாக இருக்க வேண்டும். வாராகி அன்னையின் அருளால் எல்லா வளங்களும் பெற்று சீரும் சிறப்பமாக சீலமுடன் எல்லா குடும்பமும் சகலவிதமான ஆராதனைகளோடு இருக்க வேண்டும். எந்தெந்த பிரச்சனைகள் இருந்து வரும்போது நீங்கள் இன்னும் நல்ல சந்தோஷமாகவும் வாழ்க்கையில் நல்ல ஆனந்தமாகவும் நீங்களும் உங்கள் நேயர்களும்.
வாராகி உபாசகர் ரொம்ப அழகாக அந்த அம்மாவை அன்பே வடிவமானவங்கன்னு ரொம்ப அழகாக சொன்னார். அதை நம்ம இப்போ கேட்டோம். மீண்டும் இது போன்ற வீடியோவை சந்திப்போம். அதுவரை நீங்கள் எங்களோட சேனலுக்கு ஆதரவு கொடுக்கும் விதமாக எங்களுடைய சேனலுக்கு லைக், சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை ஊக்குவிப்பீங்க. எல்லா நலமும் வளமும் பெற்று வாழ்க வளமுடன்.